Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து என்ன eligibility, என்ன ப்ரைஸு எல்லாமே வந்து இந்த பதிவில் வந்து முழுசாக பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்களோட அறிவுறுத்தல் பேரில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை அப்படிங்கிற விளையாட்டு கோப்பை தேசிய அளவில் நடத்தப்படும் போட்டிக்கு இணையாக நடத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த போட்டிக்கு மொத்த பரிசு தொகை 25 கோடி உட்பட 50.89 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து விளையாட்டு போட்டிகள் வந்து வெகு சிறப்பாக நடைபெற்றுச்சு. இந்த ஆண்டுலேயும் பார்த்திங்க அப்படின்னா இந்த போட்டிகள் நடத்த போகிறாங்க. இதில் வந்து புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்பட்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் 27 விளையாட்டுகள் 53 வகையான மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவில் வந்து இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் வந்து நடைபெறருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் நடைபெற இருக்குது. இதுக்கு வந்து ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு போர்ட்டல் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த போர்ட்டல் பார்த்திங்க அப்படின்னா sdat.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் முன்பதிவு செஞ்சுக்கலாம். இதில் மாநில அளவில் தனிநபர் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சமும், ரெண்டாம் பரிசாக 75,000மும், மூன்றாம் பரிசாக 50,000 வழங்கப்படும். குழு போட்டியில் பங்கேற்று வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக 75,000மும், இரண்டாம் பரிசாக 50,000மும், மூன்றாம் பரிசாக 25,000 வந்து பரிசாக வழங்கப்பட இருக்குது. இந்த ஆண்டு தனிநபர் மற்றும் குழு போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முதல் முறையாக நான்காம் இடம் பெறுபவர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு இணையான பரிசு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு தனிநபர் மற்றும் குழு போட்டிகளுக்கான மொத்த பரிசு தொகை 37 கோடியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்கப்படும் சான்றுகள் வந்து உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுசும் 12 வயது முதல் 19 வயது வரை உள்ள பள்ளி மாணவர்களுக்கு, 17 முதல் 25 வரையுள்ள கல்லூரி மாணவர்களுக்கும், 15 முதல் 35 வயதுள்ள பொது பிரிவினருக்கும், அனைத்து வயது மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுறதுக்கு. போட்டிகளை பங்கேற்கிறதுக்கு முதல் முன்பதிவு செய்யறதுக்கு கடைசி தேதி வந்து 25/8/2024. இந்த விளையாட்டில் ஆர்வமுள்ள அனைவரும் தவறாமல் வந்து இந்த இணையதளத்தில் வந்து முன்பதிவு செஞ்சுக்கிறாங்க. இந்த முன்பதிவு தங்களுக்காகவோ இல்லை தங்கள் பள்ளி கல்லூரிகள் மூலமாகவோ முன்பதிவு செஞ்சுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோட மாவட்ட விளையாட்டு அலுவலகங்களை வந்து தொடர்பு செஞ்சலாம். நீங்கள் ஆடுகளம் தகவல் தொடர்பு மையத்தை கூட நீங்கள் வந்து அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் 5 மணி வரையும் வந்து தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் 9514000777 என்ற நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து விளையாட்டு போட்டியில் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி விளையாண்டு பரிசு தொகையை வென்றுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த சர்டிஃபிகேட் வந்து அந்த ஏதாவது போட்டித் தேர்வுகள் நடக்குது அப்படின்னா அதில் இன்டர்வியூவில் ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.